நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஆவணி திருவிழா தேரோட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் சுவாமித்தோப்பு ஐயா வைகுண்ட சுவாமி தலைமைப்பதியில் ஆவணி திருவிழா தேரோட்டம் நடைபெற்று இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்ட சுவாமி தலைமைப்பதியில் ஆவணி திருவிழா கடந்த 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து விழா நாட்களில் சிறப்பு பணிவிடை, உச்சி படிப்பு, அன்னதானம் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தது. விழாவின் 11வது நாளாக தேரோட்டம் நடந்தது. இதனையொட்டி அதிகாலை 4 மணிக்கு திருநடை திறத்தலும், தொடர்ந்து ஐயாவுக்கு சிறப்பு பணிவிடையும், காலை 11 மணிக்கு வைகுண்டசாமி பச்சை பல்லக்கு வாகனத்தில் வந்து பஞ்சவர்ண தேரில் எழுந்தருளல் நிகழ்ச்சியும் நடந்தது. பின்னர் மேளதாளங்கள் முழங்க சந்தனக்குடம் முத்துக்குடையேந்திய பக்தர்கள் முன்னே செல்ல, காவி உடையணிந்த ஐயா வழி பக்தர்கள் ஐயா சிவசிவ அரகரா அரகரா என்ற பக்தி கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்த தேரோட்ட நிகழ்ச்சிக்கு குரு பையன் ராஜா தலைமை தாங்கினார். தலைமை பதியின் முன்பிருந்து புறப்பட்ட திருத்தேர் கீழரத வீதி, தெற்கு ரத வீதி, மேலரத வீதி வழியாக வடக்கு ரத வீதியில் உள்ள தலைமைப்பதியின் வடக்கு வாசல் பகுதிக்கு வந்தது. அப்போது ஐயா வைகுண்டசாமிக்கு பழம், வெற்றிலை பாக்கு, பன்னீர் உள்ளிட்ட பொருட்களை நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் சுருளாக படைத்தனர். தேரோட்டத்தில் நெல்லை, தூத்துக்குடி, குமரி மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.